அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நல்ல பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த வெண்மதி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் இன்றைக்கி தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பாங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களை தாரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவு குழப்பமும் வெண்மதி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, ஸ்வீட்ஸ் விரும்பியாக இருப்பீங்க. ஸ்வீட் ஐட்டம்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். மூணாவது பாயிண்ட், யூரினரி பிரச்சனை உண்டு. நாலாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க. நீங்கள் எவ்வளோ தான் நல்லா படித்தாலும் ஒரு அரியர் போட்டு தான் பாஸ் பண்ணியிருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் அமையும், அதுதான் உங்களுக்கு யோகம். ஆறாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. ஏழாவது பாயிண்ட், அம்மா வந்து எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. எட்டாவது பாயிண்ட், அம்மா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் திருப்தியே அடைய மாட்டாங்க, குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒன்பதாவது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பத்தாவது பாயிண்ட், சிரிச்ச முகமாக இருப்பீங்க. 11வது பாயிண்ட், உங்கள் சொத்துல வந்து பாகப்பிரிவினையில் பிரிக்கிறதுல பிரச்சனைகள் ஏற்படும். 12வது பாயிண்ட்டு, கூட இருக்கிறவங்களால் ஏமாற்றப்பட்டு சம்பாதிச்ச பணத்தெல்லாம் இழப்பீங்க. ஸோ கூட இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸு கூட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். 13வது பாயிண்ட்டு, ஃப்ரெண்ட்ஸும் கூட பிறந்தவங்க பகையாவாங்க. 14வது பாயிண்ட்டு, அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சைங்க நம்பிட மாட்டீங்க. 15வது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு வந்து முதுகு வலி பிரச்சனை, தோள்பட்டை வலி பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். 16வது பாயிண்ட்டு கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உங்களுக்கு உண்டு. 17வது பாயிண்ட்டு, இடம் வீடு சம்மந்தமான பிரச்சனைகளை சந்திப்பீங்க. 18வது பாயிண்ட்டு, சிங்கிள் வருமானம் உங்களுக்கு செட் ஆகாதுங்க. ஸோ ரெட்டை வருமானத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. 19வது பாயிண்ட், உங்கள் வீட்டில் வாஸ்து கோளாறு உண்டுங்க, அவசியம் இதுக்கு பரிகாரம் செய்யணும். இது சம்மந்தமான டீட்டெயில்ஸுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. 20வது பாயிண்ட், அழகானவங்களாக இருப்பீங்க. 21வது பாயிண்ட், அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. 22வது பாயிண்ட், நல்ல பேச்சு திறமை உங்கள்கிட்ட இருக்குங்க. 23வது பாயிண்ட், பேச்சு திறமையால் எல்லாரும் அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. 24வது பாயிண்ட், கேல்குலேட்டிவ் மைண்டுங்க, உங்களுக்கு கணக்கு பார்க்கக்கூடிய குணம் உண்டு. 25வது பாயிண்ட், ஜோதிடம் ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 26வது பாயிண்ட், எப்போதும் பணத்து மேலேயும் குடும்பத்தின் மேலேயும் தான் உங்களுக்கு சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். 27வது பாயிண்ட், நண்பனே பகையாயிருவாங்க, பழகியவனே உங்களுக்கு எதிரியாயிருவாங்க. 28வது பாயிண்ட், தாத்தா வழி சொத்துக்கள்லாம் அழிஞ்சிருக்கும். 29வது பாயிண்ட், ஒரு தாய்மாமாவுக்கு வந்து மன வாழ்க்கை பாதிப்பு ஏற்படும். 30வது பாயிண்ட், தாய்மாமா உறவு பகையாகும். 31வது பாயிண்ட், மாமியார் வந்து முன்கோபியாக இருப்பாங்க, எந்த ஒரு விஷயத்திலையும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. 32வது பாயிண்ட், மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 33வது பாயிண்ட், பக்கத்து வீட்டுக்காரங்க பகையாவாங்க. 34வது பாயிண்ட், தூக்கம் சரியாய் வராது. 35வது பாயிண்ட், வேலையில் ஒர்க் லோடு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். 36வது பாயிண்ட், நைட்டில் வந்து வித்தியாச வித்தியாசமான கனவுகள் உங்களுக்கு வருங்க.
37வது பாயிண்ட் நகை அடமானம் வச்சுருப்பீங்க. 38வது பாயிண்ட் யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திரும்பாமை பிரச்சனை உண்டு. 39வது பாயிண்ட் உங்களுக்கு கணவருக்கு வந்து போராடக்கூடிய குணம் உண்டுங்க, எந்த ஒரு விஷயத்துலையும் லேசில் விட்டு கொடுக்க மாட்டார். 40வது பாயிண்ட் சிரிச்ச முகமாக இருப்பீங்க. 41வது பாயிண்ட் அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் உண்டு. 42வது பாயிண்ட் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் டென்ஷன் ப்ரெஷர் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்க. 43வது பாயிண்ட் காது மூக்கு தொண்டை பிரச்சனை, ENT ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. 44வது பாயிண்ட் அழகான கணவர் அமைவார். 45வது பாயிண்ட்டு வயசு வித்தியாசமுள்ள கணவர் அமைவார். 46வது பாயிண்ட் வெஹிக்கல் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். 47வது பாயிண்ட் கூட்டு தொழில் உங்களுக்கு செட் ஆகாதுங்க. 48வது பாயிண்ட் கணவர் வந்து ஒன்று உங்களுக்கு பக்கத்திலேயோ இல்லை அதிகபட்சம் 40 கிலோமீட்டருக்குள்ளேயோ அமைவாங்க. 49வது பாயிண்ட் கணவருக்கு வந்து ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பேச்சியம்மன் தாய் தாங்க. இத்துடன் வெண்மதி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே பலன் சொல்கிறேன் அப்படின்னாங்க ஜாதகத்தை சொன்னால் அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.